Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுக மும்மொழி கொள்கையை வைத்து அரசியல் செய்வதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கு பதில் கூறும் விதமாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை வைத்து அரசியல் செய்வதற்கு என்ன இருக்கிறது என்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. உண்மையில் மும்மொழி கொள்கையை வைத்து அரசியல் செய்வது பாஜகவா அல்லது திமுகவாங்கிறத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாஜக தாங்க அரசியல் செய்யுது, திமுக கிடையாது. ஏன்னா திமுக வந்து அதை க க பாதுகாத்து வருது தவிர மற்றபடி இப்போ அவங்க தான் அரச அரசியல் பண்ணுறாங்க. பாஜக தேவையில்லைங்க. ஏன்னா இல்லைனாக்கா இருக்கிற கொ- கொள்கை வந்து ரெண்டு கொள்கை இருக்குது. அது ஆங்கிலம், இது ஆ- ஆங்கிலமும் தமிழும். இது முன்னோர்களால் தொடர்ந்து நம்ம பாது பாதுகாத்து வரோம். மூன்று முன்ன முன்மொழின்றது வந்து இப்போ தேவையில்லாத பிரச்சனை அது. சரிதானே? இப்போ இருக்கிற நடைமுறையே சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. மு மும்மொழின்றது வந்து தேவையில்லாத விஷயம். நிதியை வந்து கொடுக்குறது ஒரு கல்விக்காக கொடுக்குற பணத்தை வந்து அதை தடுக்கிறாங்கனாக்கா அப்போ திட்டமிட்டே வந்து அவங்க ஏதோ ஒரு மொழியை திணிக்கிறாங்க. தி திணிக்கிறது நல்லா தெரியுது. இதனால் வந்து எதிர்காலம் பாழாக்கிவிடும், ஜனங்க குழந்தைங்களுடைய படிப்பு வீணாக்கிவிடும், எதிர்காலமே பாழாக்கிவிடும். அதனால் இது இந்த மும்மொழி கொள்கை தேவையில்லை.
இதுக்குள்ளே அரசியல் செய்கிறதே இல்லை, மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனை இது. நீங்கள் பொதுவாக ஹிந்தி வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களோட இது என்னவா இருக்குது அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வடநாட்டுக்கு போனீங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஹிந்தி தெரியணுமே, ஒரு இடத்துல போகிறதுக்கு ஹிந்தி தெரியணுமே, சுற்றி பார்க்குறதுக்கு ஹிந்தி தெரியணுமேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹிந்தியை முன்மொழிகிற, ஹிந்தியை ஆதரிக்கிற யாரும் என்ன சொல்கிறது இல்லை, ஹிந்தி படித்தா இன்றைக்கி ஒரு டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம் அப்படின்னு அதை வந்து சொல்கிறது இல்லை. ரெண்டாவது, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் ஏஐ காலத்தில் எந்த மொழியுமே வந்து அவசியம் இல்லை. எந்த நாட்டுக்கு வேணாலும் இன்றைக்கி கையில் ஒரு ஃபோன் இருந்தாலே போதும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் எந்த மொழியும் ஈஸியாக கற்றுக்கலாம். மக்கள் வந்து இன்றைக்கி கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை கிராமப்புற மாணவர்கள் இன்றைக்கி ரெண்டு மொழியை படிச்சுக்கிட்டு இருக்கோம். மூணாவது ஒரு மொழியை கட்டாயமாக்குறது தேவையில்லைங்கிறது தான். இதில் இவர் அரசியலாக அது அரசியலாங்கிறது இல்லை. இன்றைக்கி அது கட்டாயமாக்குறதே இது பேசு பொருளாக அரசியலாக மாறி இருக்குங்கிறத அதை தான் நாங்கள் எதுக்குறோம். இது அவரா இவராங்கிறது முக்கியம் இல்லை. சாதாரண ஏழை கிராமப்புற மாணவர்கள் அவங்களுடைய நலன் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான்.
அது பிஜேபி தான் இது இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து இது திமுக செய்யலை, அரசியல் செய்யலை. எல்லாத்துக்குமே வந்து நல்ல இது கொள்கைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ திட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பயனுள்ளதாக தானே இருக்குது. அவங்க தான் வஞ்சித்து கொண்டே இருக்காங்க. அது பாரதிய ஜனதா. அதாவது ஒவ்வொரு வந்து ஹிந்தி கற்றுக்கிறதுனா கற்றுக்கலாம், தேவையில்லைன்னா இது தேவையில்லை தான். அதுக்காண்டி வந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து பல இதுகளையெல்லாம் வந்து தொல்லை கொடுத்து வந்து எப்படியாவது இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வரணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அது தமிழ்நாட்டிலலாம் வர முடியாது. அதனால் நல்லா திமுக அண்ணா திமுக தான் வர முடியும். நிதியை கொடுக்காம இது நிதி கொடுத்தா தான் வந்து ஆசிரியர்களுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லா போதிய படிப்பு கொடுக்க முடியுமே.
நல்லபடியாக நல்ல செயல் திட்டங்கள்லாம் தீட்ட முடியும். இதை வந்து சரியாக கொடுக்காமையே வந்து வஞ்சித்துக்கிட்டே இருக்காங்க. மற்ற மாநிலத்துக்கெல்லாம் கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவங்க கொடுக்காம ஓர வஞ்சகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நல்லது இல்லையே.
மும்மொழி கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே வந்து மும்மொழி கொள்கைங்கிறது தேவைப்படாத ஒரு விஷயங்கிறது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நிரூபிக்கப்பட்டு விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டு நடந்துருச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் நடக்கிற விவாதம்ங்கிறது ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, அதனுடைய ஒட்டுமொத்த கூறுகளையும் வந்து மூடி மறைச்சிட்டு ஹிந்தி அது வந்து தமிழ்நாடு எதிர்க்குது, அதுக்கு திமுக பின்னாடி இருந்து அதை ஊதி பெருசாக்குதுன்ற மாதிரி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இன்னைக்கு ஊடகங்கள் மூலியமாக இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை வந்து இந்தியை எதிர்க்கிறது மட்டும் கிடையாது. புதிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கையினால் வரக்கூடிய மாநிலங்களுடைய உரிமை பறிப்பு, பல்கலைக்கழகங்களுடைய அதிகாரத்தை வந்து பிடுங்கிறது, மாநிலங்களுடைய கல்வி வளர்ச்சியில தலையிடுறது, கல்விக்கு நிதி ஒதுக்காதது, இப்படி பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குது. ஆனால் அதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இந்தியை வந்து தமிழ்நாடு ஏற்றுக்கலை அப்படின்ற ஒரு சென்ஸில் மட்டும் கொண்டு வராங்க. இந்திய தமிழ்நாடு ஏற்றுக்கலன்னு கேட்டால் எஸ், ஏற்றுக்கலை தான். ஏன்னா அது தேவையில்லை. இன்னைக்கு வந்து இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னா இதை இன்னொரு மாநிலத்தில் இருக்கிற ஒருத்தர் அவரோட ஆண்ட்ராய்டு மொபைல்லையே அதில் டிரான்ஸ்லேஷன் சப்டைட்டில் கொடுத்தாருன்னா பார்த்துக்க முடியும். அபரிமிதமான தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குது. ஒருத்தர் லைவாக பேசும்போதே நான் எனக்கு தேவையான மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும்னும் போது இங்கே ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் தேவையில்லாமல் நிதியை ஒதுக்கி அதை வளர்க்குறது, அதன் மூலயமா எதிர மற்ற மாநிலங்களை ரீஜனல் லாங்குவேஜ் பேசக்கூடியவங்களை ட்ரிகர் பண்ணி சண்டைக்கு இழுக்கிற வேலையை பாஜக தான் செய்யுது. அதில் திமுக செய்யுது, மாநில அரசுகள் செய்யுதுங்கிறதுல ஏற்றுக்கவே முடியாத ஒரு வாதமாக தான் இருக்குது.
திமுக வந்து அது கே அது சொல்லிட்டு நாங்கள் இந்தி தீ இனிப்பு நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு திமுக. இப்போ பிஜேபி வந்து அவங்க வந்து இது எடுத்துக்கினா தான் நான் வந்து உனக்கு நிதி கொடுப்பேன்னாக்கா அது மிகப்பெரிய தவறு. அது நிதி நாங்கள் நாங்கள் வந்து பற்றாக்குறை தான் நிதி கேட்குறோம். நிதி கொடுக்கலன்னாக்கா நாங்கள் என்ன பண்ணுறது? நிதி அது எங்களை எங்கள் நாட்டு பணங்க, உங்கள்கிட்ட பிச்சை எடுக்கலை நாங்கள். எங்கள் நாட்டு பணம், எங்கள் எங்கள் எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை தான் நாங்கள் கேட்குறோம். உங்கள்கிட்ட பிச்சை எடுக்கலை நாங்கள்.
முன்மொழி கொள்கையை வைத்து அரசியல் செய்கிறது திமுக கிடையாது. முடிஞ்சு போன ஒரு பிரச்சனை மறுபடியும் கிளப்பி விடுறது பிஜேபி தான். பிஜேபி தான் இப்போ அரசியல் செய்யுது. அதில் அதாவது தமிழ்நாட்டுக்கு நிதி பற்றாக்குறை நிறைய ஆகி போயிருக்கு, தரதே கிடையாது. அப்போ இப்போ இந்த பிஎம்சியில் கேட்குறாங்க இல்லையா, இது இது நிறையா ரூபா நிற்கிது. இதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி டேவேட் பண்ணுறதுக்காக வட மாநிலங்களில் தேர்தல் வருது. வட மாநில மக்கள் ரொம்ப இது பண்ணுறதுக்காக இது வந்து செய்கிறாங்க.
தேவையில்லைதாங்க, தேவையில்லாத ஒரு சமாச்சாரம் தான். ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும்தான் அந்த ஹிந்தி என்ற ஒரு மொழி இல்லாமல் இருக்குது. எழுது அதாவது மும்மொழி கொள்கைன்றனா எழுத்து பூர்வமான ஒரு மொழியாக மூன்றாவது மொழியாக இல்லாமல் இருக்கிறதுனா அந்த தமிழ்நாடும் கேரளா மட்டும்தான். இது ரெண்டு மாநிலத்துக்கும் கொண்டு வந்துட்டாங்கன்னா இதை சாக்கு வச்சு நம்ம பார்லிமெண்ட்டில் ஹிந்தி தான் நம்மளோட நேஷ்னல் லாங்குவேஜாக அறிவிச்சிருவாங்க. அதுக்கான சாதகத்தை தான் இப்படி கொண்டு வராங்க.
நிச்சயமாக தேவையில்லை. நீங்கள் மும்மொழி கொள்கையினால் அந்த மூன்றாவதாக ஒரு மொழியை படிக்கிறதுனால என்ன டெவலப்மெண்ட்டு, என்ன முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அது இல்லையே. நம்ம இன்றைக்கி ரெண்டு மொழி கொள்கையில் தான் இன்றைக்கி சாதிச்சிருக்கோம். உலகம் முழுவதும் பல விஞ்ஞானிகள், ஆய்வாளர்கள், இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிற பல விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து போல பல பேர் இருக்காங்க. அப்போ இன்றைக்கி உலகத்தோட ஒரு தொடர்பையும் மொழியையும் ஏற்படுத்துறதுக்கு இங்கிலீஷ் ரொம்ப அவசியமாக இருக்குது. அதை நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கடைபிடிச்சிருக்கோம், அதில் டெவலப் ஆகிருக்கோம், அதில் நம்ம நிரூபிச்சிருக்கோம். ஆகவே மும்மொழி கல்வி தேவையில்லை.
இல்லை, இது நிதி பயங்கரவாதம் நம்ம சொல்ல முடியும். நிதியை கொடுக்க மாட்டேன், இந்த இந்த குறிப்பிட்ட மொழியை கற்றுக்கிட்டாதான் நான் நிதியை ஒதுக்குவேன்றது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிற கூட்டாட்சி தத்துவம்ன்றது இருக்குல்ல, அதுக்கு அதோட அடிப்படைக்கே விரோதமானதாக ஒன்று இருக்குது. இதனால தான் தமிழ்நாடு ஒரு கோரிக்கை வைக்குது, கல்வியை வந்து மாநிலப்பட்டுக்கு மீண்டும் கொண்டு வரணும்ன்றது. கல்வி மாநில பட்டியலில் இருந்தபோது எந்த மொழியை கற்றுக்கணும், எந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும், எது எதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கணும், எப்படி செலவு பண்ணணுன்றது எல்லாமே மாநில அரசினுடைய முடிவாக இருந்துச்சு, ம மாநில மக்களினுடைய முடிவாக இருந்துச்சு, விருப்பமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ மா ஒன்று இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் ஒத்திசைவு பட்டியலில் கல்வி இருக்கிறதுனுடைய விளைவாக என்னன்னா, அதை ஒத்திசைவு பட்டியலாக கூட கன்சிடர் பண்ணாமல் ஏதோ வந்து சென்ட்ரல் லிஸ்ட்டில் இருக்குது, மத்திய அரசாங்கத்துடைய பட்டியலில் இருக்கிற நினப்பில் அவங்க வந்து நான் இதை எடு பண்ணாதான் நிதி கொடுப்பேன், அதை கொடுப்பேன்னு சொல்கிறது வந்து ரவுடிசம்னு பேர், எக்கனாமிக்கல் ரவுடிசம்னு சொல்லலாம்.
ஜனநாயக நாடுங்க அது. ஜனநாயகனா என்னங்க? மக்களோட சுதந்திரங்க. இது மக்களோட சுதந்திரத்துக்கு தேவையான அனைத்து விதமான அந்த அனைத்து விதம் சுதந்திரம்னா நம்ம காசையும் சேர்த்து தான் அது ஒரு சுதந்திரம் தான். காசு இருந்தால் தான் இன்றைக்கி சுதந்திரம். ஒரு வெளிப்படையாக நம்ம எது வேணுமோ அதை வாங்குறோன்னா அது சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் வருது. அப்படியேப்பட்ட அமௌண்ட்டை வெளியிடணும். அது அப்படி பண்ணால் அது சர்வாதிகாரி ஆட்சி ஆச்சு. எப்படி அது நம்ம ஜனநாயக நாட்டில் சர்வாதிகாரம் இப்படியெல்லாம் ஓங்குதா அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது.
நியாயங்கிற கேள்வியே இல்லை, அது மிகப்பெரிய அராஜகம். இந்திய கூட்டாண்மைக்கே ஒரு பெரிய விரோதமானது. அது வந்து என்னென்னா ஒரு அதிகார மமதையிலேருந்து பேசுகிறது. அது வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் துண்டாக பிரிக்கிறது. அது வந்து ஒரு மொழி போரையும் அதுக்கான இதையும் உருவாக்குறது. இது இல்லை இன்றைக்கி பேசி பொருள். இன்றைக்கும் இந்தியாவுக்குள்ளே எது எதுக்கு நிதி ஒதுக்கணும், கல்விக்கான நிதியை ஒதுக்குறது, ஒட்டுமொத்த ஜிடிபியில் ஆறு பர்சன்ட் ஒதுக்கணும்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுவே ஒதுக்குறது இல்லை. ரெண்டு, இப்போ இருக்கு கொடுக்கறக்கு நிதியையும் கொடுக்கறது இல்லை அப்படின்னு இருக்கு. ரெண்டு, இது மட்டும் இல்லை, நீங்கள் விஞ்ஞானத்துக்கு நிதி ஒதுக்கணும் அப்படின்னு இருக்கு. பல உலக நாடுகள் இன்றைக்கி ஆராய்ச்சிக்கு விஞ்ஞானத்துக்கு நிதி ஒதுக்குறாங்க. அப்படி தான் இன்றைக்கி சைனா போன்ற நாடுகள், உலகத்தில் பல நாடுகள் விஞ்ஞானத்துக்கு நிதி ஒதுக்கி தான் மேலே போகிறாங்க. ஆனால் இங்கே என்ன இருக்குது, இன்றைக்கும் கோமியம் தான் இன்றைக்கி தீர்வுன்னு சொல்கிற பேராசிரியர்லேருந்து இவங்களெல்லாம் பார்க்குறோம். அப்போ எது இருக்குன்னா விஞ்ஞானத்துக்கு நிதி ஒதுக்க வேண்டியது இருக்குது, ஆராய்ச்சிக்கு நிதி ஒதுக்க வேண்டியது இருக்குது, ஒட்டுமொத்த ஜிடிபியில் கல்விக்கு ஆறு சதவீதம் நிதி ஒதுக்க வேண்டியது இருக்குது, கிராமப்புற ஏழை மாணவர்களை தூக்கி விட வேண்டியது இருக்குது. அதுதான் மிக முக்கியம்.